வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் Santhi's food kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னாக்கா, இந்த சின்ன வெங்காயம் வச்சு தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு இந்த வெங்காயத்தை கோர்ஸாக அரைச்சிக்கணும். அரைச்சி காட்டுறேன். புளியும் மிளகாயும் ஊற வச்சுருக்கேன். இது கடுகும் வெந்தயமும் வறுத்து பவுடர் பண்ணி நம்ம ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கும் இந்த ஊறுகாய் பொடி, அதை வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி ஆயிலில் சேர்த்துக்கலாங்க. மிச்சம் வெங்காயத்தையும் அரைச்சிக்கிட்டு இதை நைஸாக அரைச்சி அதில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஸ்லைசிங் பண்ணி கொடுத்துருச்சு. சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அரைச்சி போட்டுட்டேன் நான், இது ஞாபகம் இல்லை. நல்லா இது பாருங்கள், நைஸாக சீவி கொடுத்துருச்சு.
இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
வாயில் கடை பார்த்து நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் பொடி, இது மட்டும் போட்டு வதங்கிட்டு இருக்கட்டும். இது பாருங்க, அது பேஸ்ட் வெங்காயம் புளியும் இதிலே பேஸ்ட் பண்ணியாச்சு. இது வதங்கின அப்புறம் போட்டுக்கலாம். வதங்கட்டும், நல்லா மூடி மூடி வதங்கட்டும். வெங்காயம் அரைச்சி வச்ச புளி, இப்போ புளி மிளகா அதை சேர்த்துக்கலாம். ஊறுகாய்க்கு கை வச்சாதான் இதை பயன்படுது. நல்லா அந்த சாந்தை சேர்த்து நல்லா கழுவி சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா இருக்குங்க சாதம், மோர் சாதம், தயிர், வெரைட்டி ரைஸு, இட்லி, தோசை, சப்பாத்தி, வெளியூருக்குலாம் போகிறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் இது நல்லாயிருக்கும், வீணாகாது. ஃப்ரிட்ஜில் வச்சாக்கா 2-3 மாதம் கூட வச்சுக்கலாம். வெளியில் வச்சாக்கா நடுவில் எடுத்து சூடு பண்ணணும். கொஞ்சம் வதங்கிட்டோன்னு நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சீக்ரெட்டான வெல்லம் பாருங்கள், இவ்வளோ வெல்லம். அப்புறம் நம்ம ஊறுகாய் பொடி போட்டுட்டு நல்லா இதை பாருங்கள், உருண்டு வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வானலில் விட்டாத உருண்டு வந்துருச்சு. ஆற வச்சு நல்லா ஒரு ஏர்டைட் பாத்திரத்தில் போட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. சூப்பராக அப்படியே ஒரு மாதம் ஆனாலும் சாதம் சுட சுட சாதத்தோட நல்லெண்ணெய் போட்டோ நெய் போட்டோ சாப்பிடலாம். நல்லெண்ணெய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்லாம். இல்லையா எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ஒரு அவசரத்துக்கு குழம்பு இல்லை, அப்படி சாதம் மீந்துருச்சு அப்படின்னா வருத்தப்பட வேணாம், இதை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு தொக்கு. இப்படி எடுத்தோடனே பாருங்கள், இப்படி விழுது பாருங்கள், ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் உங்களுக்கு இதை விட இன்னும் ஆப்டாக உங்களுக்கு செய்ய தெரியும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நம்ம செய்யலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.